வணக்கம் நண்பர்களே, கார்த்தி சௌந்தர் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய படைப்பின் தலைப்பு கண்ணாடித்திரைகள், பகுதி 1. நகர்ப்புறத்தின் சலசலப்பு கேட்காத தூரத்தில் ஊருக்கு வெளியே இருந்த ஒரு சில வீடுகளில் ஒரு வீட்டின் உள்ளே நாம் பயணிப்போம். பெரிய காம்பவுண்ட் கேட் கதவை திறந்தால் உள்ளே கேட்டின் இரண்டு பக்கமும் செடி கொடிகள், வீட்டின் ஒரு பக்கத்தில் லவ் பேர்ட்ஸ் ஒரு கூண்டிலும் இரண்டு கிளிகள் இன்னொரு கூண்டிலும் இருந்தன. வீட்டின் இன்னொரு புறத்தில் பொமரானியன் நாய்க்குட்டி ஒன்று தனது இருப்பிடத்தில் அமைதியாக படுத்திருந்தது. வீட்டின் பின்னே வீட்டிற்கு தேவையான சில மரங்கள் மற்றும் தாவரங்கள். வீட்டின் உள்ளே நுழைந்தால் கீழே இரண்டு அறைகள் மற்றும் சமையலறை கொண்ட ஒழுங்கும் கிரமமுமான வீடு. அதற்கும் மேலே இரண்டு அறைகள் கொண்ட மேல் வீட்டு. கீழ் வீட்டிற்கு எதிராக மொத்தமும் அலங்கோலமாய் பொருட்கள் எல்லாம் இறைந்தபடி கிடக்க குளியலறைக்குள் தண்ணீர் பீச்சி அடித்து விளையாடிக் கொண்டிருந்தனர் மனோவும் அகத்தியனும். ஹே, நான் தான் ஜெயிச்சேன் அப்பா, நீ தோத்துட்ட என்று ஒரு மக் நீரை எடுத்து அகத்தியன் மேல் மனோ ஊற்ற, என்னையே தோக்கடிக்கிறியா, இப்ப பாரு நீ காலிடா என்று மொத்த பக்கெட்டையும் தண்ணீரோடு தூக்கி அவன் மேல் ஊற்ற வீடே கலவரமாக இருந்தது. இவர்கள் அலப்பறையில் அகத்தியனுடைய அலைபேசி இரண்டாம் முறையாக அலறிவிட்டு ஓய்ந்தது. மூன்றாம் முறை அழைக்கும் போதே அதை கவனித்த மனோ, பா உங்க போன் அடிக்கிற மாதிரி இருக்குல்ல என்று கேட்டான். பொய் சொல்லி தப்பிக்கவா பாக்குற என்று அவனை நெருங்க, அதற்குள் அவனுக்கும் அலைபேசியின் சத்தம் கேட்டதால், தப்பிச்சடா பேபி, சரி குளிச்சுட்டு வா, நான் என்னன்னு பாக்குறேன் என்று துண்டோடு வெளியே வந்தவன் அதை உயிர்ப்பித்தான். எஸ் டாக்டர் அகத்தியன் here என்று சொல்ல அந்த பக்கம் சொன்ன தகவலில் நெற்றியை நீவியவன், ஓகே தேட்டர் ரெடி பண்ணுங்க, நான் கிளம்பி வரேன் என்று வைத்தவன் குளியலறையில் இருந்து மனோவிற்கு குரல் கொடுத்தான். மனோ, அப்பாக்கு எமர்ஜென்சி கேஸ் வந்திருக்குடா, சீக்கிரம் வா, நான் ரெடி ஆகிறேன் என்று குரல் கொடுத்துவிட்டு அடுத்த அறைக்கு சென்று தயாராக மனோவோ மனதிற்குள் ஒரு நாள் சந்தோஷமா இருக்கலான்னு பார்த்தா என்று புலம்பியபடியே கிளம்பி வெளியே வந்தான். மனோ ரெடியா என்று அகத்தியன் அவனை கேட்க, இதெல்லாம் ரொம்ப ஓவர் தெரியுமா, ஒரு நாளாவது என் கூட ஒழுங்கா டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களா என்று முகத்தை தொங்க விட்டான் மனோ. இல்ல மனோ, அப்பா கண்டிப்பா மதியம் வந்துடுவேன், நீ பாட்டி கூட இரு பேபி, கொஞ்சம் எமர்ஜென்சிடா, ஒருத்தங்க வழியில துடிச்சிட்டு இருக்கும்போது நம்ம இப்படி விளையாடிட்டு இருக்கலாமா, இல்ல அவங்களுக்கு உதவி செய்யலாமா, நீயே அம்மா கிட்ட கேட்டு சொல்லு என்று அறையில் இருந்த படத்தை கண்காட்ட, மா அப்பா போகணுமா? போகணும்னு தான் சொல்லுவீங்க, ஆனா எனக்கு தான் போர் என்று படத்தில் சிரித்து கொண்டிருந்த தன் அம்மாவை பார்த்து முகத்தை சுளித்தபடி தன் தந்தையின் புறம் திரும்பியவன், okay bye see you soon என்று உதட்டை சுளித்துக் கொண்டு சோகமாக சொன்னான். டேய் சிரிச்சிட்டே சொல்லுடா என்று இடுப்பளவு வளர்ந்திருந்த மனோவை தன்னோடு சேர்த்து அணைத்து கேட்க, ம்ஹும் அனுப்பதான் முடியும், சந்தோஷமாலாம் அனுப்ப முடியாது, பை என்றான் கோபமாக.
ஓகே பாய் என்று அவன் தலையை களைத்து விட்டவன், ஒழுங்கா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு சரியா என்று தன் தாயிடமும் சொல்லிவிட்டு தனது காரை எடுத்துக்கொண்டு மருத்துவமனை கிளம்பினான். பரபரப்பாக இயங்கிக் கொண்டிருந்த மருத்துவமனை வளாகத்தில் தனக்கான முறை வருவதற்காக காத்திருந்தாள் அர்ப்பணா. நகத்தை கடித்தபடி ஒருவித பதட்டத்துடன் அமர்ந்திருந்தாள் ரூபாலி. ரூபாலி அர்ப்பணாவின் முதலும் கடைசியுமான தோழி. அர்ப்பணாவின் மிக முக்கியமான முடிவுகள் எல்லாவற்றிலும் ரூபாலியின் பங்கு இருக்கும். ஆனால் இன்று இல்லை என்பதுதான் நிதர்சனம். அவளது முடிவில் துளியளவு உடன்பாடு இல்லாமல் போனாலும் தோழியின் மேல் உள்ள மாறாத அன்பு அவளை இங்கு இழுத்து வர செய்திருந்தது. ஆனாலும் அவளால் அமைதியாக இருக்க முடியவில்லை. காத்திருப்பின் இருக்கையில் அமைதியாக அமர்ந்திருந்தவளை பார்த்து முறைத்தவள், இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறன்னு தெரியுதா அர்ப்பணா என்று கேட்டாள் கோபமாக. ம் என்று மட்டும் அமைதியாக அர்ப்பணா பதில் சொல்ல, இதோட பின்விளைவு எப்படி இருக்கும்னு தெரியுமா என்று கோபமாக கேட்டாள் ரூபாலி. ம் என்று அதற்கும் அவள் ஊம் கொட்ட, உனக்கு இப்ப என்ன குறைச்சல், என்னதாண்டி உன் பிரச்சனை என்றவளை ஒரு பார்வை பார்த்துவிட்டு ஒரு பெருமூச்சை விட்டுவிட்டு சுவற்றில் சாய்ந்தபடி கண்களை மூடிக்கொண்டாள் அர்ப்பணா. எனக்கு பதில் சொல்ல அர்ப்பணா, நான் கத்திட்டு இருக்கிறேன், நீ எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி உட்கார்ந்துருக்கிற என்று ரூபா அதற்கும் கத்த என்று அவளை நிமிர்ந்து பார்த்தாள் அவள். என்னடா உன் பிரச்சனை, ப்ளீஸ், நீ எடுத்திருக்கிறது ரொம்ப பெரிய முடிவு, வீட்டில் கூட சொல்லாம இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிற, அட்லீஸ்ட் எனக்காக கொஞ்சம் யோசிச்சு பாரேன் என்று கெஞ்சினாள் ரூபா. நல்லா யோசிச்சிட்டேன் ரூபா, இதுதான் சரின்னு தோணுது என்று அர்ப்பணா அமைதியாக சொல்ல, எனக்கு அப்படி தெரியல என்றாள் ரூபா. எனக்கு இந்த ஆறுதல் கூட கிடையாதா என்று அர்ப்பணா கண்கள் கலங்கியபடி கேட்க, என்னமோ பண்ணி தொலை, ஆனா எனக்கு சுத்தமா பிடிக்கல என்று பேச்சை முடித்து கொண்டாள் ரூபா. இருவரும் பேசிக் கொண்டிருக்கும் போதே அவர்களை உள்ளே அழைக்க ஒரு பெருமூச்சுடன் எழுந்து உள்ளே சென்றாள் அர்ப்பணா. அவள் பின்னே தலையில் அடித்துக்கொண்டு நுழைந்தாள் ரூபா. உள்ளே ஒரு டாக்டர். அவரது முகம் அத்தனை நல்ல விதமாய் இருக்கவில்லை. பெண்கள் இருவரும் உள்ளே நுழைந்ததுமே, யாருக்கு பண்ணணும் என்று விட்டேற்றியான ஒரு கேள்வி கன்னட மொழியில் வந்தது அவரிடமிருந்து. அதுவும் முகத்தை கூட பார்க்காமல் அவரது நோட்பேடில் புதுப்பக்கத்தை திருப்பியபடி கேட்க பெண்கள் இருவரும் ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்தனர். என்ன இது, ஒரு டாக்டர் மாதிரி இல்லாம இப்படி கேட்குறாங்க என்ற நினைப்பில் அர்ப்பணாவும், உனக்கு இதெல்லாம் தேவையா என்ற நினைப்பில் ரூபாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டிருக்க, கன்னடா கொத்தில் வா என்று அவர் பார்க்க, நோ மேம் என்றாள் Rupali. Okay tell me who is the patient என்று அவர் கேட்க, மைசெல்ஃப் என்று அர்ப்பணா முன்னே வர அவளை ஆராயும் பார்வை பார்த்தவர், தமிழா என்று கேட்டார்.
எஸ் டாக்டர் என்று உதட்டுக்கும் கூட வராத புன்னகை ஒன்றை உடுத்திக் கொண்டு பதில் சொல்ல, I simply don't understand. உங்க ஊர்ல தானே கற்பு சேக்ரட் எல்லாம் சொல்றீங்க, how come girls come more from Tamil Nadu என்று அவர் கேள்வி கேட்க பெண்கள் இருவரும் அமைதி காத்தனர். Whatever, are you married என்று கேள்விக்கும் அமைதியாக அவள் இருக்க, I am sorry, that is a stupid question to ask now, okay sit என்று அவர் நக்கலாக சொன்னார். What to do, I need to question as per procedure என்று அவர் எரிந்து விழ அர்ப்பணா ரூபாவின் கையை கட்டியாக பிடித்துக்கொண்டு பேசாமல் இரு என்று கண்களால் சைகை காட்டிக் கொண்டிருந்தாள். It will always be a no waste of time in asking this question என்று இன்னும் நக்கல் செய்தவர் பெயர், வயது மற்றும் இதர விவரங்களை வாங்கிக் கொண்டு, ஓகே lie down in the bed என்று அவருக்கு இடதுபுறம் இருந்த எக்ஸாமினிங் பெட்டை காண்பிக்க எதுவும் பேசாமல் அர்ப்பணா சென்று அதில் ஏறி படுத்தாள். பெட்டின் அருகே இருந்த ஸ்கிரீனை இழுத்து மூடிவிட்டு அவளை பரிசோதித்தார் மருத்துவர். சில நிமிடங்கள் கழித்து, ஓகே நாளைக்கு வாங்க பண்ணிடலாம் என்று ஆங்கிலத்தில் சொல்ல பெண்கள் இருவரும் விடை பெற்று கிளம்பினர். அந்த டாக்டரின் அறையை விட்டு வெளியே வந்ததும் ரூபா கத்த ஆரம்பித்து விட்டாள். இதெல்லாம் உனக்கு தேவையா? உனக்கெல்லாம் அறிவுன்னு ஒன்று இருக்கா? அந்த பொம்பளை என்ன பேச்சு பேசுறா பாத்தியா? எதையும் சேரதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு முடிவெடுன்னு உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன் என்று ஆவேசமாக கத்த, அதே சமயம் பெங்களூர் ஐடி நிறுவனம் ஒன்றில், என்னடா மச்சி அவ இன்னைக்கும் வரல, உனக்கு எதுவும் தெரியுமா? பிளான்டு லீவ் கூட அவ எதுவும் எழுதி கொடுக்கலையே என்று தனது அலுவலக நண்பனிடம் ஸ்ரீதர் கேட்க, உன் டீம்ல இருக்கிறவளை பத்தி என்கிட்ட கேட்டா எனக்கு என்ன தெரியும்? நீ தானே அவளுக்கு சீனியர், உன்கிட்ட சொல்லலைன்னா எப்படி என்கிட்ட சொல்லியிருப்பா? காயத்ரி கிட்ட வேணா கேட்டுப்பாரு, அவளுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கு என்று முடித்து கொண்டான் அவன் நண்பன் அஜய். காயத்ரி, எனி ப்ராப்ளம் என்று தன்னிடத்தில் இருந்தபடியே சைகையால் தனது பக்கத்து கேபின் காலியாக இருப்பதை சைகையால் அவளிடம் கேட்க, not sure Sridhar என்று முடித்துக்கொண்டால் வேலையில் கவனமாக. எங்க போனா என்று யோசித்துக் கொண்டிருந்தான் ஸ்ரீதர். எங்க போனா என்ன, நம்ம கிட்ட தானே திரும்ப வரணும் என்று ஒரு புன்னகை முகத்தோடு வேலையை தொடர்ந்தான் அவன். அகத்தியன் மருத்துவமனையில் ஆபரேஷன் முடித்துவிட்டு தனது அறைக்குள் வந்து அமர, அவனது உதவிக்கென்று வரும் செவிலியர் உள்ளே நுழைந்த நேரம் வெளியே சத்தம் அதிகமாக கேட்டது. தனது மேஜையின் மேல் இருந்த கேஸ் ஃபைல் படித்துக் கொண்டிருந்தவன் அதிலிருந்து பார்வை எடுக்காமல், யாரது, ஏன் இவ்வளோ சத்தம், அதுவும் ஆபரேஷன் தியேட்டர் பக்கத்துல என்று செவிலியரை கேட்க, இதோ பார்க்கிறேன் டாக்டர் என்ற பதிலுக்கு ம் என்று மட்டும் சொல்ல செவிலியர் வெளியே சென்றார். அகத்தியனோ கோப்புகள் வாசித்துக் கொண்டிருக்க வெளியே இன்னும் சத்தமா, அதுவும் செவிலியரையே மதிக்காமல் பேசிக் கொண்டிருப்பது கேட்டது. உஃப் என்ற பெருமூச்சுடன் தனது இருக்கையில் இருந்து எழுந்தான் அகத்தியன். தொடரும். அன்புடன் கார்த்தி சௌந்தர்.